வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். தேர்தல் பிரச்சாரங்கள் நள்ளிரவுடன் ஓய்வு. வாக்கெடுப்பு வாக்கெண்ணு நிலையங்களில் இவற்றுக்கு தடை, தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு. திருகோணமலை மாவட்டத்திற்கான அனைத்து தேர்தல் நடவடிக்கைகளும் தயார் நிலையில். நாடு முழுவதிலும் உள்ள மதுபான சாலைகள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள அவசர முடிவு. 45 தமிழக மீனவர்களுக்கு 10 கோடி ரூபாய் அபராதம். காங்கேசன்துறையில் சீமெந்து தொழிற்சாலை நிறுவுவது தொடர்பில் ஆளுநருடன் கலந்துரையாடல். ஓமந்தை A9 வீதியில் விபத்து, இருவர் பலி. ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவடைந்தன. எனவே மௌன காலத்தில் வேட்பாளர்கள் மற்றும் அவர்களது ஆதரவாளர்கள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடுவது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் சட்டத்திற்கு முரணாக செயற்படுகின்றவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்தார். எதிர்வரும் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்கெடுப்பு நிலையங்களினுள்ளும் வாக்கெண்ணும் நிலையங்களினுள்ளும் தடை விதிக்கப்பட்ட செயற்பாடுகள் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவினால் நேற்று விசேட ஊடக அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. வாக்கெடுப்பு நிலையங்களிலுள்ளும் வாக்கெண்ணு நிலையங்களிலுள்ளும் பின்வரும் நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு சட்டத்தினால் தடை விதிக்கப்பட்டுள்ளது என்றும் அவ்வாறான நடவடிக்கைகளை தவிர்த்துக் கொள்வது அத்தியாவசியமானது என்பதும் சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்புகளுக்கும் வலியுறுத்தப்படுகின்றது. கையடக்க தொலைபேசிகளை பாவித்தல், நிழற்படம் எடுத்தல், வீடியோ செய்தல், ஆயுதங்களை தம்வசம் வைத்திருத்தல், புகைப்பிடித்தல், மதுபானம் அருந்துதல் மற்றும் வேறு போதைப் பொருட்களை பாவித்தல், மதுபானம் அருந்திவிட்டு அல்லது போதைப் பொருளை பாவித்துவிட்டு வருகை தருதல் என்பன தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மாவட்டத்திற்கான அனைத்து தேர்தல் ஆரம்பகட்ட நடவடிக்கைகளும் தயார் நிலையில் இருப்பதாக திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் சமிந்த கெட்டியாராட்சி தெரிவித்தார். திருகோணமலை மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். திருகோணமலை, மூதூர், சேருவில ஆகிய தேர்தல் தொகுதிகளை கொண்ட திருகோணமலை தேர்தல் மாவட்டத்தில் இந்த முறை மொத்தமாக 3,15,925 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். அத்துடன் வாக்களிப்பு நிலையங்களாக 318 வாக்களிப்பு நிலையங்கள் காணப்படுகின்றன. அந்த வகையில் திருகோணமலை தேர்தல் தொகுதியில் 106 வாக்களிப்பு நிலையங்களும், மூதூர் தேர்தல் தொகுதியில் 114 வாக்களிப்பு நிலையங்களும், சேருவில தேர்தல் தொகுதியில் 98 வாக்களிப்பு நிலையங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. வாக்கு நிலையமாக திருகோணமலை விபுலானந்தா கல்லூரியும் காணப்படுகின்றது. மேலும் இந்த முறை தேர்தலுக்காக சுமார் 4000 அரச ஊழியர்கள் பணிக்கு அமர்த்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடு முழுவதிலும் உள்ள உயர்தர நட்சத்திர ஹோட்டல்கள் மற்றும் வில்லாக்களில் வசிக்கின்ற சுற்றுலா பயணிகள் தவிர தேர்தல் வார இறுதியில் மதுபானங்களை விற்பனை செய்வது கலால் திணைக்கள தவிசாளர் உத்தரவின் பேரில் தடை செய்யப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை கலால் திணைக்களம் நேற்று வெளியிட்டுள்ளது. அதன்படி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் செப்டம்பர் 21ஆம் தேதி சனி மற்றும் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்களில் நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து மதுபான விற்பனை நிலையங்களும் மூடுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இருப்பினும் 3 நட்சத்திர வகுப்பு வரம்பிற்கு அப்பாலுள்ள சுற்றுலா ஹோட்டல்கள் மற்றும் வில்லாக்கள் மேற்கண்ட உத்தரவிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டு குறிப்பிட்ட காலத்தில் தங்களுடைய விருந்தினர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு சேவை செய்ய அனுமதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கலால் திணைக்களத்தின் அவசர தொலைபேசி இலக்கமான 1913 கலால் கட்டளை சட்டத்தை மீறுகின்ற சந்தர்ப்பங்கள் தொடர்பில் பொதுமக்கள் முறைப்பாடுகள் மற்றும் தகவல்களுக்காக 24 மணி நேரமும் திறந்திருக்கும் என்று ஹலால் திணைக்களத்தின் பேச்சாளர் சன்ன வீரக்குடி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு வாக்களிக்க செல்கின்ற பயணிகளுக்காக விசேட பேருந்து சேவையொன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வாக்களிப்பதற்காக கிராமங்களுக்கு செல்கின்ற மக்களின் வசதிக்காக நீண்ட தூர பயண சேவைகளுக்காகவே மேலதிக பேருந்துகள் பயன்படுத்தப்படவுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. அதேவேளை அன்றைய தினம் மேலதிக தனியார் பேருந்து சேவைகள் இடம்பெறாது என்று தனியார் பஸ் சங்கங்கள் தெரிவித்துள்ளதுடன் தனியார் பேருந்து ஊழியர்களும் வாக்களிக்க செல்வதால் தான் சேவை இடம்பெறாது என்று கூறப்படுகிறது. மேலும் இதற்காக கூடுதல் புகையிரத சேவைகளை நடத்துவது குறித்து எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்றும், அத்துடன் ஞாயிற்றுக்கிழமை 22ஆம் தேதி நீண்ட தூர சேவைகளுக்காக புகையிரதம் இயக்கப்படும் என்றும் குறுகிய தூர புகையிரதம் சில குறைப்புகள் ஏற்படக்கூடும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட 35 நாட்டுப்படகு மீனவர்கள், 10 விசைப்படகு மீனவர்கள் என்று 45 தமிழக மீனவர்களுக்கு மொத்தம் 10 கோடி ரூபாய் அபராதம் விதித்து புத்தளம் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. ராமேஸ்வரம் அருகே பாம்பன் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடலுக்கு சென்ற Alex Ranjan, Charles, Susai Martin ஆகியோருக்கு சொந்தமான 4 நாட்டு படகுகளை கைப்பற்றி அதிலிருந்த 35 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கடந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதி கைது செய்தனர். 35 மீனவர்கள் மீதும் எல்லை தாண்டி மீன்பிடித்தல், தடை செய்யப்பட்ட வலைகளை பயன்படுத்துதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு புத்தளம் மாவட்ட வாரியபுல சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர். மீனவர்களின் காவல் நிறைவடைந்ததைத் தொடர்ந்து 35 மீனவர்களும் புத்தளம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். வழக்கை விசாரித்த நீதிபதி விமலரட்ன நீளமான ஒரு நாட்டுப்படகில் இருந்த 12 மீனவர்களுக்கு தலா 35 லட்சம் அபராதமும் மற்ற 3 நாட்டுப்படகிலிருந்து 23 மீனவர்களுக்கு தலா 10 லட்சம் அபராதமும் விதித்தார். காங்கேசன்துறையில் சீமெந்து தொழிற்சாலை நிறுவுவது தொடர்பாக ஆரம்பகட்ட கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் முதலீட்டு ஊக்குவிப்பு சபையின் யாழ் பிராந்திய சிரேஷ்ட பிரதி பணிப்பாளர் மற்றும் ஆய்வு நிறுவனத்தின் பிரதிநிதிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். உள்ளூர் மூலப்பொருட்களை பயன்படுத்தாது வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற மூலப்பொருட்களை கொண்டு சீமெந்து தயாரித்து பொதி செய்து உள்நாட்டு தேவைக்காக விற்பனை செய்கின்ற நோக்குடன் இந்த செயற்திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக காங்கேசன்துறையில் சீமெந்து தொழிற்சாலைக்கான முதலீட்டை மேற்கொள்ளவுள்ள ஆய்வு நிறுவனத்தின் பிரதிநிதிகள் ஆளுநரிடம் தெரிவித்தனர். யாழ்ப்பாணத்தில் பிறந்து 16 நாட்களேயான ஆண் குழந்தையொன்று கடந்த 16ஆம் தேதி பரிதாபகரமாக உயிரிழந்தது. மின்சார நிலைய வீதி சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த தம்பதிகளின் குழந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த 1ஆம் தேதியன்று குறித்த குழந்தை தெல்லிப்பளை வைத்தியசாலையில் பிறந்தது. தாயார் குழந்தைக்கு பாலூட்டிய வேளை பால் வெளியே வந்துள்ளது. இதனால் குழந்தைக்கு இரைப்பை குழாயில் அடைப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்று சந்தேகித்து தாயும் சேயும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டனர். இந்நிலையில் குழந்தை கடந்த 16ஆம் தேதியன்று இறந்துள்ளது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். வவுனியா ஓமந்தை A9 வீதியில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் மரணமடைந்துள்ளதாக ஓமந்தை போலீசார் தெரிவித்தனர். வவுனியா ஓமந்தை பல்நோக்கு கூட்டுறவு சங்க எரிபொருள் ரப்பல் நிலையத்தின் அருகாமையில் நேற்று மாலை இந்த விபத்து இடம்பெற்றது. A9 வீதியூடாக வவுனியா நோக்கி வந்த மோட்டார் சைக்கிள் ஓமந்தை பல்நோக்கு கூட்டுறவு சங்க எரிபொருள் நிரப்பல் நிலையத்தடியில் பயணித்த வேளையில் வீதியில் சென்ற துவிச்சக்கர வண்டியுடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டது. குறித்த விபத்தில் மோட்டார் சைக்கிள் பயணித்த வட்டக்கச்சி மாயவனூர் பகுதியைச் சேர்ந்த 46 வயதுடைய வீரசிங்கம் ஜனிதரன் மற்றும் துவிச்சக்கர வண்டியில் பயணித்த ஓமந்தை பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடைய சண்முகம் ஜோகராசா ஆகிய இருவரும் மரணமடைந்தமை குறிப்பிடத்தக்கது. குப்பி விளக்கின் மூலம் உடலில் தீப்பற்றி மூதாட்டி ஒருவர் உயிரிழந்துள்ளார். கிளாலி எழுதமட்டுவாழ் பகுதியைச் சேர்ந்த நிக்லாஸ் பிள்ளை வல்லமரி என்ற 88 வயது மூதாட்டியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த 16ஆம் தேதி குறித்த மூதாட்டி வெளியே செல்வதற்கு குப்பி விளக்கினை பயன்படுத்தியுள்ளார். இதனால் அவர் மீது அது தீப்பற்றியுள்ளது. இந்நிலையில் உடனடியாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் கட்டிலிருந்து கீழே விழுந்தவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். இதன்போது காத்தான்குடி பகுதியைச் சேர்ந்த நீரான் சாயு முகமது மர்ஷு என்ற 4 பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்துள்ளார். காத்தான்குடியைச் சேர்ந்த இவர் யாழ்ப்பாணத்தில் உள்ள உணவகம் ஒன்றில் கடமை புரிந்து வருகின்றார். இந்நிலையிலேயே தனது அறையில் உறங்கிக் கொண்டிருந்த வேளையில் நேற்றிரவு கட்டிலிருந்து கீழே விழுந்துள்ளார். இவ்வாறு விழுந்தவர் மயங்கிய நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். இந்த வருடம் நாடளாவிய ரீதியில் 38,167 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அவர்களில் பெரும்பாலானோர் கொழும்பு மாவட்டத்தில் பதிவாகியுள்ளதோடு டெங்கு நோயாளர்களின் மொத்த எண்ணிக்கை 9,481 பதிவாகியுள்ளது.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.